ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Dani Priya. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஹேர் பேக் தான் பார்க்க போகிறோம். என்னடா தினமும் ஹேர் பேக் போட்டுருக்காங்க அப்படி சொல்லிட்டு நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம ஹேர் வாஷ் பண்ணக்குள்ளே ஹேர் பேக் போட்டோன்னா அது ரொம்பவே பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும். அதனால தான் ஹேர் பேக் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். நம்ம homemade herbal hair oil use பண்ணோம்னா ஹேர் பேக் போட்டோன்னா எவ்வளோ ஒரு ஒன் மந்தில் கிடைக்கிற ரிசல்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே கிடைக்கும். அதனால தான் நம்ம வந்து ஹேர் பேக் யூஸ் பண்ணால் பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஒரு வாட்டியுமே சொல்லிகிட்டே இருக்கேன். இன்றைக்கி நான் என்ன ஹேர் பேக் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பொருள் வச்சு தான் யூஸ் பண்ணலான்னு இருந்தேன். இந்த பச்சை பருப்பு மட்டும் நான் என்ன பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முன்னாடி நாள் நைட்டே வந்து ஒரு ஆஃப்டர்நூன், நேற்று ஆஃப்டர்நூன் மட்டும் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு நான் கிளினிக் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அதில் இருக்க தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அதை வந்து ஒரு காட்டன் துணியில், வெள்ளை காட்டன் துணியில் வந்து ம இது பண்ணி வச்சுட்டேன், முளை கட்டி வச்சுட்டேன். முடிச்சு போட்டு வச்சதுக்கப்புறம் மறுநாள் காலையில் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முளை கட்டி இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி முளைச்சி வந்திருக்கும். அந்த பயிரை இந்த மாதிரி ஒரு கப்பில் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை எடுத்திருக்கேன். காய வச்சு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதுக்குன்னு நான் காயெல்லாம் வைக்கல, நான் வச்சுருந்தேன், அது காஞ்சி போயிருந்தது. அதனால் ஸோ ஓகே சொல்லிவிட்டு கருவேப்பிலையும் எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முட்டை எடுத்திருக்கேன். நெ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாதி செவ்வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆலிவ் ஆயில் ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிக்கணும். ஆனால் வந்து நான் செய்யலான்னு இருந்தது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாசிப்பருப்பு, முட்டை, கற்றாழை. என்கிட்ட கற்றாழை இங்கே கிடைக்கல, நான் வில்லியனூரில் இருக்கிறதுனால எனக்கு இங்கே கிடைக்கல. நான் எங்கள் வீட்டுக்கு போனால் மட்டும்தான் அதை எடுத்துகிட்டு வர முடியும். ஸோ அதனால் கற்றாழை கிடைக்காதனால இந்த பொருளை மட்டும் வச்சு நான் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான ஹேர் பேக் போட்டுட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த ஹேர் பேக் ரெடி பண்ணியிருக்கேன். இது எல்லாமே நம்ம வந்து ஹேருக்கு போட வேண்டிய பொருள். நான் முன்னாடியே வீடியோஸில் எல்லாத்துலேயுமே சொல்லியிருப்பேன். ஸோ இன்றைக்கி இதை போட்டு நான் ஹேர் பேக் செய்ய போகிறேன். செஞ்சுட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன். நீங்களும் ஹேர் பேக் ரெடி பண்ணிவிட்டு ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து ஹேர் பேக் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எல்லாத்தையுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணக்குள்ளே நம்ம ஒன்று ஒன்றுத்துக்குமே எல்லாத்துக்குமே ஹேருக்கு தான் நம்ம பார்த்து பார்த்து செய்கிறோம். ஸோ ரிசல்ட்டு கண்டிப்பாக நல்லா வரும். எல்லாருமே யூஸ் பண்ணுங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு.
இந்த அளவுக்கு பேஸ்ட் மாதிரி வர மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம டைரெக்டாக ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். ஹேரில் அப்ளை பண்ணுற வீடியோ போட்டிருந்தேன், பட் நான் இதை எப்படி அப்ளை பண்ணுறதையும் நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். நம்ம ஹேர் பேக் ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஹேர் பேக் ரெடி பண்ணியிருக்கிறோம். அந்த ஹேர் பேக் வந்து இந்த அளவுக்கு பேஸ்ட் போல் வர போல் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டு போல் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். தண்ணி எதுவுமே மிக்ஸ் பண்ணக்கூடாது. நம்ம இப்போ ஹேர் பேக் ரெடி பண்ணாலே மோஸ்ட்லி தண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்காது. தண்ணி யூஸ் பண்ணாமல் நம்ம செஞ்சோன்னா எல்லாமே ரிசல்ட்டு சூப்பராக கிடைக்கும். இப்போ ஹேர் பேக் எப்படி அப்ளை பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து ஹேர் பேக் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஹேரில் வந்து நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கணும். முன்னாடி நாள் நைட்டே நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிடுங்க. ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து ஹேர் பேக் போடக்கூடாது. அதனால் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஹேர் பேக் போட்டிங்கன்னா ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு வாக்கை ரெண்டாக பிரித்து விட்டுக்கோங்க. வாக்கை ரெண்டாக பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஒரு வாக்குலேயும் ஹேர் பேக் போட்டிங்கன்னா முடியுடைய வேரில் படுறதுனால அதோட ரிசல்ட்டு சீக்கிரமாக கிடைக்கும். இப்போ நம்ம எப்படி அப்ளை பண்ணுறோன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒரு ஒரு வாக்கையும் பிரிச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் வேரில் அப்ளை பண்ணக்குள்ளே ஒரு பத்து நிமிஷம் மசாஜ் பண்ணக்குள்ளே உங்களுடைய முடியோடைய க்ரோத் நல்லாயிருக்கும். ஹேர் ஃபால் ஆகிறதுமே சீக்கிரமாக ஸ்டாப் ஆகும். இந்த மாதிரி ஒரு ஒரு காலாக பிரித்து விட்டு நீங்கள் ஹேர் பேக் அப்ளை பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட்டு கிடைக்கும்.
ஹேர் பேக் அப்ளை பண்ணக்குள்ளே நம்ம முடியை ஏன் நல்லா பிரிச்சுட்டு ஏன் முடியோடைய அடியில் அப்ளை பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, அதோடைய வேரில் பட பட நமக்கு வந்து அதோடைய முடியோடைய ஆரோக்கியம் வந்து இன்னும் நல்லாவே க்ரோத் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், ஹேர் ஃபால் ஆகாது. இப்போ எல்லாருக்குமே நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு நிறைய ஹேர் ஃபால் ஆகுது, எனக்கு முடி வளரவே மாட்டுது, அதுக்கு என்ன பண்ணுறது? ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாதுகாக்கணும், முடிக்கு ஒரு கேர் கொடுக்கணும். நம்ம கேர் கொடுக்கறதுனாலே முடி நல்லாவே க்ரோத் ஆகும். இந்த ஆயில் தான் தடவணுமா, இந்த ஹேர் பேக் தான் போடணுமா, தலை இப்படி தான் சீவணுமா, எல்லாத்துக்கும் ஒரு செயல்முறை இருக்குல்ல. அந்த மாதிரி நம்ம முடியை பாதுகாக்கிறதுக்குமே ஒரு ஒரு செயல்முறை இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் முடியை ஒன்று ஒன்றுத்தையும் ஹேர் பேக் போடக்குள்ளேயும் சரி, ஹேர் வாஷ் பண்ணக்குள்ளேயும் சரி, நீங்கள் ரொம்பவே பொறுமையாக சாஃப்டாக ஹேண்டில் பண்ணணும். நீங்கள் அதை ஹார்டாக ஹேண்டில் பண்ணக்குள்ளே உங்களுடைய முடியோடைய வேர் வந்து ரொம்ப வீக்காக இருக்கும். நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஃபுட்டு எடுத்துக்கணும். நமக்கு ஹேர் க்ரோத் இருக்கணும், எனக்கு நல்லா முடி அடர்த்தியாக வேணும், நீட்டாக வேணுன்றவங்க அதுக்கேற்ற ஃபுட்டு அதிகமாக எடுத்துக்கோங்க. ஹேர் மேலே நல்லா கேர் எடுத்துக்கோங்க. இப்படி தான் ஹேர் வந்து வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அப்படி தான் நீங்கள் வாஷ் பண்ணணும். இதுக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஹாஸ்பிட்டல்லாம் போகிறாங்க, அதெல்லாம் ஒன்றுமே தேவையே இல்லை. ஏன்னு சொல்லிட்டு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அதை கொஞ்சம் கேர் பண்ணி நல்லா பார்த்துக்கினா ஒரு ஹேர் பேக் போடுறதுலேயும் சரி, ஆயில் தடவுறதுலேயும் சரி, ஒரு பத்து நிமிஷம் மசாஜ் கொடுங்கன்னு சொல்கிறது எதுக்கோசம் கொடுக்க சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மைண்ட் வந்து ரொம்ப டிப்ரெஷனாக இருந்தாலுமே நமக்கு ஹேர் ஃபால் ஆகும். எதனா ஒன்றத்தை பற்றி நினச்சிட்டே இருக்கிறோம் அப்படின்னா அதனாலையுமே ஹேர் ஃபால் ஆகும். அதனால எதுக்கு மசாஜ் கொடுக்க சொல்கிறாங்க? உங்களுடைய மைண்ட் ரிலாக்ஸாக ஆகணும். ரிலாக்ஸாக ஆனால் அதோடைய ரத்த ஓட்டம் எல்லா இடத்தையும் போகும், எல்லா வேரோடைய முடியோடைய வேர்லேயும் போகும். அதனால தான் உங்களை ஒரு பத்து நிமிஷம், முடிஞ்சால் ஒரு அரை மணி நேரம் கூட மசாஜ் கொடுக்க சொல்கிறாங்க. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோத்துக்கு மசாஜ் கொடுக்குறோம், ஹேரை கேர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கனாலே நமக்கு ஹேர் க்ரோத்தும் நல்லாயிருக்கும், ஹேர் ஃபாலும் சீக்கிரமாகவே ஸ்டாப் ஆகும். ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, சிக்ஸ் மந்த்லேருந்து ஒரு ஃபைவ் மந்த்து அப்படின்னு கணக்கு பண்ணி ஒன்றாம் மாதத்துலேருந்து ஒரு அஞ்சாம் மாதம் வரைக்குமே எனக்கு நிறைய ஹேர் ஃபால் இருந்து, ஜஸ்ட்டு ஒரு த்ரீ மந்த்துலேருந்து எனக்கு சுத்தமாக ஹேர் ஃபாலே இல்லை. நான் உங்கள்கிட்ட பொய் சொல்லணுன்றது எதுவுமே கிடையாது. நான் எல்லாமே உங்கள்கிட்ட ரியலாக தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ரியலாக எல்லாமே லைவாக காமிச்சிட்டு தான் இருக்கேன். எனக்கு ஹேர் ஃபால் ஆகுதா இல்லையான்னு நீங்களே தான் பார்த்துட்டு இருக்கீங்க. சிலவங்களுக்கு வந்து ஹேர் பேக் போடக்குள்ளவே நிறைய ஹேர் ஃபால் ஆகும். கையோட முடி முதல்ல நான் வந்து கையோட முடி எடுத்து காமிப்பேன் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம், முடி இவ்வளோ தூரம் கொட்டுது என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. முடி மேலே கேர் எடுத்துக்க கேர் எடுத்துக்க நானே ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி நானே எனக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
அதுக்கப்புறம் அப்பயுமே ஆயில் தடவி கொஞ்சம் ஹேர் ஃபால் ஆச்சு. இதுவுமே நமக்கு ஹேர் ஃபால் ஆகக்கூடாது, இன்னும் நம்ம பெட்டராக ட்ரை பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கக்குள்ள தான் நான் ஹேர் பேக் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹேர் பேக் எடுத்து ட்ரை பண்ண ஆரம்பித்தேன். அதையுமே எப்படிலாம் தடவலாம், எப்படிலாம் நம்ம முடியை டெவலப் பண்ணலாம், எப்படிலாம் க்ரோத் ஆகலாம், எப்படி நமக்கு ஷைனிங்காக ஆகும். எனக்கு சுருட்டு முடி தான், முடி எல்லாமே ரொம்ப சுருட்டிகிட்டு இருக்கும். மொதல் விட இப்போ எவ்வளவோ பெட்டராக இருக்குது, நீட்டாக தெரியுது, ஷைனிங்காகவும் இருக்குது. அது எல்லாமே நான் ஹேர் பேக் போட்டதுனாலையும் ஹேர் ஆயில் தடவுறதுனாலையும் மட்டும்தான். நீங்கள் எல்லாருமே என்கிட்ட கேட்டிருக்காங்க, நீங்கள் என்ன ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறீங்க சொல்லுங்கள் சிஸ்டர், முடி லென்த்தாகவும் இருக்குது அடர்த்தியாகவும் இருக்குது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டு இருப்பாங்க. ஸ்டார்டிங்கில் நான் காலேஜ் போகக்குள்ள. அதுக்கப்புறம் நான் ஹேர் டொனேஷன் கொடுத்துட்டேன். ரொம்பவே பயந்துட்டு இருந்தேன், என்னுடைய ஷோல்டர் கிட்ட மட்டும்தான் முடி இருக்குமே, அது எப்படி வளரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்துட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு ஒரு ஒன் இயர்லேயே அந்த ஹேர் க்ரோத் நல்லாவே வந்து என்னுடைய பழைய முடியோடைய அளவுக்கு வந்துருச்சு. ஆனால் அதுக்கப்புறம் தான் எனக்கு ஹேர் ஃபால் அதிகமாகச்சு. ஏன் ஹேர் ஃபால் ஆச்சுன்னே தெரியல. பட் வந்து டிப்ரெஷன் அதிகமாகிடுச்சு, அதனால் ஹேர் ஃபால் ஆச்சா அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் நான் சொல்லுவேன், எனக்கு டிப்ரெஷன் அதிகமாக இருக்குது, அதனால் ஹேர் ஃபால் ஆகிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி தடவினேன். ஃபஸ்ட்டு நான் தடவின ஆயில் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு பொருள் தான் யூஸ் பண்ணேன். ஆனால் அதில் எனக்கு வந்து லென்த்து வந்துச்சு, பட் வந்து ஹேர் ஃபால் ஆச்சு. ஆனால் இப்போ நான் ப்ரிப்பேர் பண்ணுற ஆயில் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி டூ மூலிகை போடுறேன். அதனால வந்து ஹேர் ஃபால் உடனே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஒரு ஒரு ஹேரை பொறு பொறுத்து தான் ஹேர் ஃபால் வந்து எப்படி ஸ்டாப் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க முடியும். இப்போ வந்து எனக்கு உடனே ஸ்டாப் ஆகிடுச்சு. போட்டு ஒரு சிக்ஸ் ஆர் செவன் டேஸ்லேயே ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகிடுச்சு. பட் சிலவங்களுக்கு வந்து ஒன் மந்த் ஆகும், சிலவங்களுக்கு டூ மந்த் ஆகும், சிலவங்களுக்கு த்ரீ மந்த் ஆகும். ஆனால் வந்து நம்ம ஒரே ஆயிலை வந்து ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்கும் யூஸ் பண்ணோன்னா அதோடைய ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வேணால் நம்ம ஆயில் சேஞ்ச் பண்ணிக்கலாமே தவிர, அந்த ஆயிலை வந்து நம்ம ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு ஹேர் ஃபால் ஆகுது தான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறக்கூடாது. நம்ம ஒரு எந்த ஆயில் யூஸ் பண்ணாலும் அதை சிக்ஸ் மந்த் யூஸ் பண்ணணும். சிக்ஸ் மந்த் யூஸ் பண்ணிவிட்டு அதோடைய ரிசல்ட்டு சொல்லணும், சரிங்களா? இப்போ வந்து எல்லா ஆயிலையுமே ஹேர் ஃபால் வந்து ஸ்டாப் ஆகிடுமான்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. நூறு பர்சன்டேஜில் வெளி ஆயில் பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜில் ஸ்டாப் ஆகலாம், இல்லை ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் கூட ஸ்டாப் ஆகலாம். ஆனால் நம்ம வந்து எவ்வளோ தூரம் ஹோம்மேடாக ஹெர்பலாக வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து சீக்கிரமாக உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். அதனால் ஹேர் ஆயிலும் யூஸ் பண்ணுங்கள், ஹேர் பேக்கும் யூஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோலையுமே நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன், எவ்வளோ தூரம் ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் நீங்கள் ஹேர் பேக் யூஸ் பண்ணக்குள்ள நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நீங் நீங்கள் நான் இப்போ அப்ளை பண்ணதை பார்த்துருப்பீங்க. நல்லா வேர் முனி வேர்லேருந்து முடியுடைய நுனி வரைக்கும் நான் ஹேர் பேக் அப்ளை பண்ணியிருக்கேன். ஹேர் பேக் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சுருக்கேன். மசாஜ் வந்து ஒரு பத்து நிமிஷம் கொடுத்துட்டு ஊற வச்சுருக்கேன். இதோடைய ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நான் ஹே ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஸ்மூத்தாக இருக்கா இல்லை ட்ரையாக இருக்கா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு நான் வீடியோ கண்டிப்பாக போடுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் thank you to all.